எம்பிரான் புகழ்ச்சோழ நாயனார் புராணம். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கு அடியேன்.
குருபூஜை ஆடி கார்த்திகை புகழ்ச்சோழர் பண்பு உறையூரினை தலைநகராகக் கொண்டு உலகத்தினை காவல் புரியும் வலிமை பொருந்திய அரசர். தில்லையம்பதியிலே அழகிய திருவீதிகளில் பணிகள் செய்யும் அநபாய சோழரது மரபின் வழிமுதலாய் வந்து அவதரித்த அரசர். காவிரி நதியினைச் சோழ நாட்டிற்கே ஆக்கி பாதுகாக்கும் அரசர் புகழ்ச் சோழர் என்ற பெயரால் சிறந்து விளங்குபவர்.
அவர் நில மகளை தமக்கே உரிமையாக மணம்புரிந்து மலை போன்ற தம் தோள் வலிமையின் வெற்றியினாலே பகையரசர்கள் தம் ஏவல் கேட்க ஒரு குடையின் கீழ் அரசாண்டார். செல்வத்தால் செழிப்புற்ற பரந்த உலகமுழுவதும் அவர் தம் செங்கோலின் ஆணைக்கு பணிந்து நடந்தது. நாட்டில் வைதிக சைவம் தழைத்தோங்கியது. அப்போது அவர் செஞ்சடை பெருமான் வீற்றிருக்கும் சிவாலயங்களெல்லாவற்றிலும் நிறைந்த பெரும்பூசனைகள் விளங்கச் செய்தார். சிவனடியார்களை அடுத்து உபசரித்து அவர்கள் விரும்புவனவற்றை குறிப்பறிந்து வழங்கினார். திருநீற்று நெறி பெருகுமாறு பாதுகாத்து வந்தார். கருவூரில் சிலகாலம் தங்கியிருத்தல். இவ்வாறு புகழ்ச்சோழர் உறையூரிலிருந்து அரசு புரிந்து வருகையில் கொங்கர்களும் குடபுல மன்னர்களும் திரை கொணர்ந்து செலுத்தும் பொருட்டு தமது குலமரபுக்கு உரிமையுடைய பெருநகராகிய கருவூரில் நன்னாள் ஒன்றிலே அரசுரிமைச் சுற்றத்தாரோடு மிகச் சிறப்புடன் தேவர்கள் சூழ இந்திரன் தன் அமராவதியினை அடைவது போலச் சென்றார்.
முன்னர் சிவபெருமான் எழுந்தருளிய திருஆனிலை திருக்கோயிலினை அடைந்து வணங்கினார். பின்னர் ஒளி பொருந்திய தம் திருமாளிகையினை அடைந்து அரசிருக்கை மண்டபத்திலுள்ள அரியணையில் அரசு வீற்றிருந்தார்.
அப்போது புகழ்ச்சோழர் குடபுல மன்னர்கள் கொணர்ந்த திரைப்பொருள்களாகிய யானைகளையும் குதிரைகளையும் பொற்குவியல்களையும் இரத்தின மணிகளையும் கண்காணித்து மகிழ்ந்தார். திரைகளை கொண்டுவந்து செலுத்தி பணிந்த அரசர்களுக்கு அவரவர் அரசுரிமை தொழிலினை புரிந்து வரும்படி பணித்தருளி தமது அமைச்சர்களை நோக்கி, நமது ஆளுகைக்கு அடங்கி நில்லாத மாறுபட்ட அரசர்கள் ஒதுங்கி இருக்கும் காவலிடங்கள் உளவாகில் தெரிந்து சொல்வீர்களாக என்று கட்டளையிட்டருளினார்.
எறிபத்த நாயனாரை வேண்டுதல். இவ்வாறு கருவூரிலிருந்து புகழ்ச்சோழர் அரசாட்சி புரிந்து வருகையில் ஒருநாள் சிவகாமியாண்டார் என்னும் அடியவர் சென்று கொணர்ந்த திருப்பள்ளித்தாமம் நிறைந்துள்ள பூங்கூடையினை அவர் கையிலிருந்து பறித்துச் சிதறிய தம்முடைய பட்டத்து யானையினை கொன்று வீழ்த்தி பாகர்களையும் கொன்ற எறிபத்தர் எதிரே சென்று, யானை செய்த இக்குற்றத்திற்கு இது போதாது, என்னையும் இதனால் கொன்றருளும் என்று வேண்டி தமது வடிவாளினை நீட்டித் திருத்தொண்டின் திறத்தில் மிகச்சிறந்து விளங்கினார்.
சென்று சிவகாமியார் கொணர்திருப்பள் இத்தாமம் அன்று சிதறுங்களிற்றை அறவெறிந்து பாகரையும்
கொன்றெறி பத்தரெதிர் என்னையுங்கொன்றருளும் என வென்றிவடி வாள் கொடுத்து திருத்தொண்டின் மிகச்சிறந்தார்.
அதிகன் திரைக்கொடாமையினை அமைச்சர் கூறல். புகழ்ச்சோழர் திருத்தொண்டில் ஈடுபட்டு ஆட்சி புரிந்து வருகையில் ஒருநாள் அமைச்சர்கள் அரசனை வணங்கி, திரைப்பொருளை முறைப்படி கொண்டுவந்து செலுத்தாத அரசனொருவன் இருக்கிறான் என்று உரைத்தனர்.
அவன் யாவன் என்று புகழ்ச்சோழர் வினவினார். அமைச்சர்கள் அவன் அதிகன் என்பவன் சமீபத்திலுள்ள மலை அரணத்தின் உள்ளே வாழ்பவன் என்று சொல்ல, அரசர் அவர்களை நோக்கி, இவ்வுலகில் உங்களுக்கு எதிராக நிலைத்து நிற்கும் அரணும் உளதோ? நீங்கள் படை எடுத்துச் சென்று அவ்வரணத்தை துகளாகச் செய்து அவனது காவலையும் அழிப்பீராக என்று கட்டளையிட்டருளினார்.
அதிகனுடன் புகழ்ச்சோழரின் சேனை போர்புரிதல் அமைச்சர்கள் அரசனின் ஆணைப்படி புறத்தே வந்து போன்ற நாற்பெரும் படைகளை வஞ்சிமாலையினைச் சூடி போருக்கு புறப்பட்டுச் சென்று அதிகனுடைய காடும் மலையும் அரணும் பொடிபடும்படி கொடிய போரினை விளைவித்தார்கள்.
அப்போது அளவில்லாத அரண்களையுடைய குறுநில மன்னனாகிய அதிகனுடைய வலிமை பொருந்திய சேனைகளும் காஞ்சிமாலையினைச் சூடி கடுங்கோபத்தோடு எதிர்த்தன. பெருங்கடல்கள் இரண்டும் தம்முள் எதிர்த்து எழுந்தாற்போல இருதிறத்தோரின் படைகளும் ஒன்றை ஒன்று எதிர்த்தன. யானை களோடு யானைகள் எதிர்குத்தின, குதிரைகளுடன் குதிரைகள் மோதிச் சண்டையிட்டன, வீரர்களுடன் வீரர்கள் எதிர்த்து போர் புரிந்தனர். மலையோடு மலைகள் மோதினாற் போல வில்வீரர்கள் செலுத்திய யானைகள் தாமும் கொலையுண்டன. சூறாவளியினைப் போல எதிர்த்து பாய்கின்ற குதிரை வீரர்கள் ஒருவரையொருவர் கொன்றனர். போர் வீரர்கள் செஞ்சோற்று கடனை கழிக்க தம்முள் தாம் எதிர்த்து பொருது உயிர் நீத்தனர். போரில் இறந்த வீரர்களுடைய உடல்களினின்றும் பெருகிய இரத்தம் ஆறு போல் ஓடியது. இறந்த வீரர்களின் பிணக்குவியல்கள் மலை போல் குவிந்தன. காக்கைகளும் பருந்துகளும் மட்டைய கழுகுகளும் மொய்த்துக்கூடி உணவாகிய மாமிசத்துண்டங்களை எடுத்து கொண்டு மேலே எழுந்து பறந்தன.
போர்க்களத்தில் வில், கதை, சக்கரம், சம்மட்டி, வாள், சிறுசூலம், வேல், ஈட்டி, முத்தலைச் சூலம், கப்பணம் முதலான படைகள் ஒன்றோடொன்று தாக்கி முறிந்து கிடந்தன. அதிகனுடைய சேனைகள் அழிதலும் புகழ்ச்சோழருடைய சேனை வீரர்கள் மலைக்காவல் சூழ்ந்த அரணத்தோடு கணவாய் இடித்து நிரவினர்.
களையும் இடித்து அம்மலை நாட்டிலுள்ள அவ்வூரை வளைத்து கொண்டனர். உடனே அவ்வூரின் காவலையும் அழிவு செய்தனர். வலிய சேனைகளை இழந்த அதிகன் சிதறுண்ட மதில்களை கொண்ட தனது ஊரினை விட்டு ஓடி பெருங்காட்டினுள்ளே போய் ஒளிந்தனன். புகழ்ச் சோழருடைய படை வீரர்கள் அதிகனது சேனையில் வெட்டுப்பட்ட வீரர்களின் தலைகளையும் நிதிக்குவியல்களையும் பெண்களையும் யானைகளையும் குதிரைகளையும் கைக்கொண்டனர். அமைச்சர்கள் போர்த் தொழிலினை விட்டு வெற்றி பெற்ற தம் சேனைகளுடனே கருவூர் பதியினை வந்து சேர்ந்தனர். புகழ்ச்சோழர் புன்சடை தலையினை கண்டு வருந்துதல். கருவூர் திருநகரத்தின் வாயிலின் முன்னே கொண்டுவரப்பட்ட தலை குவியல்களைச் சேனையில் பணி செய்வோர் புகழ்ச்சோழரது முன்னே கொண்டு வந்தனர்.
மண்ணுலகத்திற்கு உயிரே போன்றவராகிய புகழ்ச்சோழர் தம்முன் கொணர்ந்த தலைக்குவியலுள் ஒரு தலையின் உச்சியில் ஒரு சிறு சடை இருத்தலைக் கண்டார்.
கண்டவுடனே உடல் நடுங்கி உளங்கலங்கி கைகூப்பித் தொழுது எதிரே சென்று அத்தலையிற் சடையினை நன்கு தெரிய பார்த்து கண்ணீர் பெருக்கி நின்று முரசு முழங்கச் சென்று எனது அமைச்சர்கள் போரில் பகைவனை வென்று புகழ்பூண்ட வெற்றி ஒன்று பெற்றதோடு பழியினையும் பூண்டுள்ளனர். கடல் சூழ்ந்த உலகத்தில் திருநீற்று நெறியினை நான் பாதுகாத்து அரசு செய்யும் தன்மையின் அழகு மிகவும் நன்று. போருக்குரிய மாலையினை தாங்கி தமது அரசனுக்குரிய செஞ்சோற்று கடனைச் செய்து முடித்த சடை முடியினையுடைய இவர் சிவபெருமானுடைய திருநெறியினிலே நின்றவராவர். இவருடைய சடைத்தலையை தாங்கி வர பார்த்தும் நான் அரசாட்சியை தாங்கவோ இருக்கிறேன், இல்லை பழியினை தாங்கவே இருக்கிறேன் என்று கூறி இதற்கு தீர்வாக பொருந்தும் ஒரு செயலைச் செய்ய துணிந்தார்.
புகழ்ச்சோழர் புன்சடைத்தலையினை தாங்கி தீயினுள் புகுதல். அப்போது அரசர் தம் ஆணைவழியிலும் நூல் நெறியிலும் நின்ற அமைச்சர்களை நோக்கி, இந்நிலவுலகினை காத்து அரசு புரிந்து சிவபெருமானுக்கு வழித்தொண்டு செய்யும் பொருட்டு நீங்கள் எனது மகனுக்கு வென்றி முடிசூட்டுங்கள் என்று கட்டளை இட்டருளி, அதனை கேட்டு மனமழிந்து நிற்கும் அமைச்சர்களை தேற்றித் தமக்கு நேர்ந்த சிவாபராதமாகிய பழிக்கு தீர்வு தாமே வகுப்பாராகிச் சிவநெறியிலே நிலை பெற்றுச் செந்தீயினை முன்னர் மூட்டி வளர்ப்பித்து திருநீற்றினை புனைந்த திருக்கோலந் தாங்கி விளங்கினார். தாம் கண்ட சடை தலையினை ஒரு பொற்கலத்தில் ஏந்தி தமது முடியின் மேல் தாங்கிய வண்ணம் கொழுந்து விட்டு எரியும் தீயினை வலம் வந்து திருவைந்தெழுத்தினை எடுத்து ஓதிக்கொண்டு மகிழ்ச்சியுடன் தீப்பிழம்பினுள்ளே புகுந்தருளினார். அம்மாற்றங் கேட்டழியும் அமைச்சரையும் இடரற்றிக் கைமாற்றுஞ் செய்தல் தாமே கடனாற்றுங் கருத்துடையார். செம்மார்க்கன் தலை நின்று செந்தீமுன் வளர்ப்பித்துப் பொய்ம்மாற்றுந் திருநீற்று புனைகோல தினிற்பொலிந்தார். கண்டசடைச் சிரத்தினையோர் கனகமணி கலனேந்திக் கொண்டு திரு முடித்தாங்கி குலவுமெறி வலங்கொள்வார். அண்டர்பிரான் திருநாமம் அஞ்செழுத்தும் எடுத்தோதி மண்டுதளர் பிழம்பினிடை மகிழ்ந்தருளி யுட்புக்கார். தீயினுட் புகுந்த புகழ்ச் சோழநாயனார் கற்பக மலர்மழை பூமி முழுவதும் பொழிய மங்களவாத்திய ஓசைகள் ஆகாயத்தில் முழங்கச் சிவபெருமானது பெருங்கருணையாகிய திருவடி நீழலின் கீழே நீங்காத நிலையில் இன்புற்று அமர்ந்திருந்தார். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கு அடியேன்.